திருச்சிற்றம்பலம். சித்தம் தெளிவிற்கால் அத்தன் ஆரூரை பத்தி மலர்தூவ முத்தியாகுமே. பிறவி அறுப்பீர்காள் அரவன் ஆரூரை மறவாதேத்துமின் துறவியாகுமே. துன்பம் துடைப்பீர்காள் அன்பன் அணி ஆரூர் நன்பொன்மலர் தூவ இன்பமாகுமே. உய்யலுறுவீர்காள் ஐயன் ஆரூரை கையினார் தொழ நையும் வினைதானே. பிண்ட மறுப்பீர்காள் அண்டன் ஆரூரை கண்டு மலர்தூவ விண்டு வினை போமே. பாசம் அறுப்பீர்காள் ஈசன் இனியாரூர் வாச மலர்தூவ நேசமாகுமே. வெய்ய வினை தீர ஐயன் இனியாரூர் செய்ய மலர்தூவ வையமுமதாமே. அரக்க நாண்மையை நெருக்கினான் ஆரூர் கரத்தினால் தொழ திருத்தமாகுமே. துள்ளும் இருவர்க்கும் வள்ளல் ஆரூரை உள்ளும் அவர் தம்மேல் வில்லும் வினைதானே. கடுகொள் சீவரை அடக்கினாரூரு எடுத்து வாழ்த்தவர் விடுப்பர் வேட்கையே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேரார் இன்பமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அல்லியம் பூங்கோதை அம்மை உடனமர் அருள்மிகு புற்றிடங்கொண்டார் திருவடிகள் போற்றி போற்றி.